எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. RajanilaiTV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஆற்றுப்படுத்துதல், உங்களுக்கு இந்த வார்த்தை புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கி சொன்னோம் அப்படின்னா புரிஞ்சிடும். ஆற்றுப்படுத்துதல், ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னா வழிகாட்டுவது. இப்போ இங்கே ஒருத்தர் ஒரு சுவையாக சக்கரை பொங்கல் செஞ்சு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிட்டு சும்மா போயிட மாட்டோம். சாப்பிட்டுட்டு நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு, இங்கே ஒருத்தன் சுவையாக ரொம்ப அருமையான சுவையில் சக்கரை பொங்கல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நண்பர்களையெல்லாம் கூப்பிடுவோம். இதுக்கு பேரு தான் ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல் அப்படிங்கிறது நம்மளுடைய ரத்தத்திலேயே ஊறிப்போன ஒன்று. ஆற்றுப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு தனி இலக்கிய மரபே நம்மளுடைய இலக்கியத்தில் உண்டு. திருமுருகாற்றுப்படை அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு புகழ்பெற்ற ஒரு முருக பக்தி இலக்கியம் திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படைனா என்ன அப்படின்னா முருகனை நோக்கி ஆற்றுப்படுத்துதல். நக்கீரர் எழுதியிருப்பார் திருமுருகாற்றுப்படை. இதெல்லாம் எடுத்து படிக்கணும். நிறைய பேர் முருக பக்தி அப்படின்னோன்னா கந்தசஷ்டி கவசம் மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. திருமுருகாற்றுப்படைலாம் ஒரு அருமையான ஒரு இலக்கியம். இந்த திருமுருகாற்றுப்படை முருகனை நோக்கி ஆற்றுப்படுத்துதல். இந்த ஆற்றுப்படுத்துதல் மரபுல வந்த நாமளும் ஆற்றுப்படுத்தணும். நம்ம காலத்துல எதை நோக்கி ஆற்றுப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அப்படின்னா ஆரோக்கியத்தை நோக்கி ஆற்றுப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நிறைய ஆரோக்கிய குறைபாடோடும் ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வும் இல்லாமல் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, திருச்சியில் தாயுமான சுவாமி கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பலசர கடை, ஒரு மளிகை கடை. அந்த கடையில் ஒரு 10 நிமிஷம் நின்று கடையை கவனிக்கிறேன். அந்த 10 நிமிடத்துக்குள்ள 3 இல்லத்தரசிகள் வந்து, 3 பெண்கள் வந்து மாத்திரை வாங்கிட்டு போகிறாங்க. அதுவும் ஆங்கில மாத்திரை. வயிற்ற வலிக்குது மாத்திரை, தலை வலிக்குது மாத்திரை, இப்படி மாத்திரை வாங்கிட்டு போய் போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் என்ன ஆங்கில மாத்திரை. ஆங்கில மருந்துகளை பரிந்துரை கடிதம் இல்லாமல், அதாவது பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மருந்து கடையிலேயே விற்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய மருத்துவ சட்டம். ஆனால் ஒரு மளிகை கடையில் ஏதோ கள்ள மிட்டாய் விற்கிற மாதிரி ஆங்கில மருந்துகள் விற்கப்படுது. நம்மளுடைய இல்லத்தரசிகளும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய பின் விளைவுகள், பக்க விளைவுகள் எதுவுமே தெரியாம. இன்னும் தொலைக்காட்சிகள்ல புகழ்பெற்ற ஒரு பாரம்பரிய குடும்பத்துல வந்த ஒரு நடிகரே, தலைவலிக்குதா, ஜலதோஷமா, இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, நீங்க பாட்டுக்கு வாங்கி சாப்பிடுங்க, இப்படி மாத்திரை மருந்துகள் உலகத்துல மற்ற நாடுகளில் தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் கூட இங்கு சர்வசாதாரணமா விற்கப்படுது. ஒரு பலசர கடையில கள்ள மிட்டாய் மாதிரி விற்கப்படுது. நம்மளுடைய இல்லத்தரசிகளும் அதை சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் தீர்வா அப்படின்னு கேட்டால் தீர்வு கிடையாது. மேலும் பல்வேறு மருத்துவ பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கான வழிமுறையை தவிர மருத்துவ பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. இப்ப மருத்துவ பிரச்சனைக்கு தீர்வு என்ன? நோய் நாடி நோயை போக்கணும். நோய் ஏற்படுத்தக்கூடிய விளைவை மறைச்சு மறந்து இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவ பிரச்சனையை வேரோடு களையணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய மரபு மருத்துவம் சொல்லக்கூடிய நித்திய பஞ்சசுத்தி முறை அப்படின்னு ஒரு மருத்துவ முறையை, மருத்துவ வாழ்வியலை பின்பற்றணும். அதை பற்றி தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம். அதை பற்றி தான் நம்ம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இந்த தொடரை, இந்த ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற இந்த தொடரை பார்க்க சொல்லி உங்களுடைய நண்பர்களிடமும் உங்களுடைய உறவினர்களிடமும் ஆற்றுப்படுத்துங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சென்ற பதிவுகளில் பார்த்த மாதிரி எல்லா நடமாடும் கோயில்களும் கெட்டு போயிருக்கு. உடம்பினுடைய வடிவமே கெட்டு போச்சு.
எங்கே பார்த்தாலும் தொந்தியோடு இருக்கும். இன்னும் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் கெட்டு போயிட்டே இருக்கு. இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, ரசாயன மருந்துகளை தேடி ஓடுறது மட்டும்தான் மருத்துவம் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலோடு நம்மை சுற்றி வாழக்கூடிய நண்பர்களும் உறவினர்களும் இருக்காங்க. இந்த எண்ணத்திலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வரணும். நம்மளுடைய மரபு மருத்துவம் என்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு புரிதலை அவங்களுக்கு ஏற்படுத்தணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை அவங்கள இந்த தொடரை பார்க்க சொல்லி பரிந்துரைப்பது. அதற்கு பேர் தான் ஆற்றுப்படுத்துறது. இந்த ஆற்றுப்படுத்துதல் செயலை நீங்க எல்லாம் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் நீண்ட ஆய்வுகளுக்கு பின்னாடி மரபு மருத்துவ வாழ்வியலை நம்மளுடைய சமகாலத்துல எப்படி பின்பற்றுறது அப்படிங்கிறத உணர்ந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். அதனால தயவு செய்து உங்களுடைய நண்பர்களிடம் இந்த தொடரை பார்க்க சொல்லி ஆற்றுப்படுத்துங்க. ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல மரபு மருத்துவ முறையை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம நாளைக்கு சந்திக்கலாம்.